மத்திய பிரதேச மாநிலம் இந்தூர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் அக்ஷய் கண்டி பாஜகவில் இணைந்திருக்கிறார். இந்தூர் தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் ஏற்கனவே அவர் தாக்கல் செய்த வேட்புமனுவை அவர் வாபஸ் பெற்றிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, இப்போ எதனால் அவர் பாஜகவில் இணைந்தார் என்பதற்கான விளக்கத்தை கொடுத்திருக்கிறாரா?
மத்திய பிரதேச மாநிலம் இந்தோர் தொகுதியில் காங்கிரசினுடைய அதிகாரப்பூர்வ வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட அக்ஷய் குமார் அக்ஷய் கண்டி தற்பொழுது பாஜகவில் இணைந்துள்ளார். அதனை அடுத்து அவருடைய வேட்பு மனுவை திரும்ப பெறுவதற்காக திரும்ப பெற்றுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. சூரத் குஜராத் மாநிலம் சூரத்தில் ஏற்கனவே பாஜகவினுடைய வேட்பாளருக்கு எதிரான காங்கிரஸ் வேட்பாளருடைய அந்த வேட்புமனு என்பது நிராகரிக்கப்பட்ட நிலையில் அவர் தன்னிச்சையாக வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது இந்தூரிலும் பாஜகவிற்கு ஆதரவு தெரிவித்து தன்னுடைய வேட்புமனுவை காங்கிரஸ் வேட்பாளர் அக்ஷய் தற்பொழுது திரும்ப பெற்றுள்ளார். இதற்கான காரணத்தை அவர் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கவில்லை என்றாலும் பாஜகவினுடைய மூத்த தலைவரான விஜய் கைலாஷ் வர்கியா உள்ளிட்ட தலைவர்களுடன் அவர் நேரடியாகவே சென்று தன்னுடைய வேட்புமனுவை திரும்ப பெற்று அதனுடைய அந்த படங்களையும் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. நான்காம் கட்டத்தில் இந்தோர் தொகுதிக்கான அந்த தேர்தல் என்பது நடைபெற உள்ள நிலையில் தற்பொழுது அவர் காங்கிரஸ் வேட்பாளர் தன்னுடைய அந்த வேட்பு மனுவை பாஜகவிற்கு ஆதரவு தெரிவித்து திரும்ப பெற்றுள்ளது மிக சற்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
மத்திய பிரதேச மாநிலம் இந்தூர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் பாஜகவில் இணைந்தார். தன்னுடைய வேட்புமனுவையும் வாபஸ் பெற்றிருக்கிறார். அது குறித்த விரிவான விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.